عليكم ورحمة الله وبركاته. الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் துஆக்களுடைய வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் சென்ற வாரம் ஃபர்லான சுபுஹு தொழுகைக்கு பிறகு நாம் என்ன துஆவை ஓத வேண்டும் என்பதை அரபியிலும் அதனுடைய தமிழாக்கத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதன் பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சுபுஹு தொழுகைக்கு பிறகு அந்த துஆக்களை மறக்காமல் ஓதி வருவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட வேண்டும். இந்த துஆக்களுடைய வகுப்பு, அதுபோல குர்ஆன் தர்ஜுமாவின் வகுப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஹதீஸினுடைய வகுப்பு, இவையெல்லாம் மனனம் செய்வதற்கு மட்டும் அல்ல, படித்து அர்த்தங்களை தெரிந்து கொள்வதற்கு மட்டும் அல்ல, மாறாக அது ஒவ்வொன்றையும் நமது வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கான பாடம். இது வாழ்க்கையின் பாடம். அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய செய்திகளை, படிக்கக்கூடிய விஷயங்களை தயவு கூர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படி நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு அந்த பாடம் மறக்காமல் உங்களுடைய நினைவில் நிரந்தரமாக அது தங்கிவிடுகிறது. அதே நேரத்தில் படித்ததை செயல்படுத்தக்கூடியவருக்கு அந்தஸ்துகளில் உயர்ந்த அந்தஸ்து சொர்க்கத்திலே வழங்கவும் படுகிறது. அதனால் படிக்கிறத இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, செயல்படுத்துங்க. இன்றைக்கி துஆவுடைய வகுப்பில் நாம் லொஹர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் குறிப்பாக ஓத வேண்டிய துஆ கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை சொல்லியே நாம் அல்லாட்ட துஆ செய்யலாம். அது எந்த மொழியில் வேணுமென்றாலும் இருக்கலாம். நம்மளுடைய தேவைகளை கேட்பதற்கு எந்த நேரத்தில் வேணுமென்றாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். இருந்த போதிலும் அந்தந்த நேரங்களை சார்ந்து சில துஆக்கள் என்பது தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த துஆக்களையும் கேட்டுவிட்டு நமது தேவைகளை நாம் அல்லாட்ட முறையிட வேண்டும். சரி, இப்போ இந்த துவாவை ஒரு முறை நான் உங்களுக்கு நிப்பாட்டாமல் வாசித்து காமிக்கிறேன். அதுக்கு பின்னாடி அர்த்தங்களை கவனித்து நிப்பாட்டியும் வாசித்து காமிக்கிறேன். அதற்கு பிறகு அர்த்தத்தையும் இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்தி காமிக்கின்றேன். இதை நிச்சயம் நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اكتب لكل واحد منا براءة من النار وأمانا من العذاب وخلاصا من الحساب وجوازا على الصراط ونصيبا من الجنة والفوز بالجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. திரும்ப இன்னொரு வாட்டி பாருங்க. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اكتب لكل واحد منا براءة من النار وأمانا من العذاب وخلاصا من الحساب وجوازا على الصراط ونصيبا من الجنة والفوز بالجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. சரி, இப்போ எப்படி நிப்பாட்டலாம், அர்த்தத்தை கவனித்து எப்படி நிப்பாட்டுறோன்னு பாருங்கள்.
அல்லாஹும்ம எங்கள் இறைவா, ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் எங்கள் தலைவரின் மீது உன்னுடைய சலாத்தை நீ சொல்வாயாக. வஅலா ஆலி இன்னும் அவர்களுடைய குடும்பத்தின் மீது, வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் இன்னும் எங்கள் தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தின் மீதும், வபாரிக் வசல்லிம் இன்னும் அவர்கள் மீது நீ பரக்கத்து பொழிந்து உன்னுடைய சலாமத்தை நீ இறக்குவாயாக. அல்லாஹும்ம எங்கள் இறைவா, இங்கே எப்படி நிப்பாட்டுவீங்க தெரியுமா? அல்லாஹும்ம அக்துபு லிகுல்லி வாஹிதின் மின்னா பராஅத்தம் மினன்னார், அங்கே அப்படி நிப்பாட்டிக்கலாம். சரியா? அல்லாஹும்ம எங்கள் இறைவா, அல்லாஹும்ம அக்துபு லி குல்லி வாஹிதின் மின்னா எங்களில் இருந்து ஒவ்வொருவருக்கும், மின்னா அப்படின்னா எங்களில் இருந்து, வாஹிதின் லி குல்லி வாஹிதின் ஒவ்வொருவருக்கும், பராஅத்தன் விடுதலையை கொடுப்பாயாக, மினன்னார் நரகத்திலிருந்து ஒவ்வொருத்தவர்களுக்கும் விடுதலையை கொடுப்பாயாக. நாம் அல்லாட்ட அதிகமாக கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை இதுதான், பராஅத்தம் மினன்னார், நரக விடுதலை. நரகத்தினுடைய வேதனை குறைக்கப்படணும் துவா செய்யக்கூடாது. நரகத்தினுடைய வேதனை குறைக்கப்படணும் துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது உள்ளே எது போய் அடங்கிறது? நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போய் என்ன செஞ்சிருது, அடங்கிறது. அப்போ நம்ம துவா கேட்கும் போதே எப்படி தான் கேட்கணும்? நரகத்தின் பக்கமே நான் செல்லக்கூடாது, எனக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட வேண்டும், விமோச்சனம் கிடைத்து விட வேண்டும் அப்படின்னு தான் நம்ம அல்லாட்ட துவா செய்யணும். சரிங்களா? அடுத்து வ அமானம் மினல் அஸாப், அங்கே அப்படி நிப்பாட்டிக்கலாம். துவா கேட்கும்போது எப்படி நீங்கள் கேட்கலாம்? அல்லாஹும்ம அக்துபு லிகுல்லி வாஹிதின் மின்னா பராஅத்தம் மினன்னார், நிப்பாட்டிக்கிட்டீங்க. வ அமானம் மினல் அஸாப் நிப்பாட்டிக்கலாம். சரிங்களா? எங்களுக்கு வேதனையிலிருந்து பாதுகாப்பை கொடுத்து விடு. அமன் அப்படின்னு சொன்னால் பாதுகாப்பு வழங்குறது. அமன் ஈமான் அப்படின்னு சொன்னாலே பாதுகாப்பு பெற்றவர்கள். எதிலிருந்துங்க? ஹராமான காரியங்களிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களுக்கு தான் ஈமான் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்கிறது. வ அமானம் மினல் அதாபு, வேதனையிலிருந்து நீ எங்களுக்கு பாதுகாப்பை நீ வழங்கிவிடு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். எதில்? வ அமானம் மினல் அதாப் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், நிப்பாட்டிடலாம். சரியா? அடுத்து வ ஹலாசம் மினல் ஹிசாப், அங்கேயே என்ன செய்யலாம், நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். வ ஹலாசம் மினல் ஹிசாப்.
ஹலாசம் மினல் ஹிசாப், எங்களுக்கு கேள்வி கணக்கிலிருந்தும் நீ இலகுவை தந்துவிடு. ஹலாசம் மினல் ஹிசாப், ஹிசாப்னு சொன்னால் கேள்வி கணக்கு வாங்குறது, சரிங்களா? கேள்வி கணக்கு வாங்குறதுல இருந்து எங்களுக்கு நீ இலகுவை தந்துவிடு, கேள்வி கணக்கை நீ கடினமாக்கிறாத. வஜவாசன் அல சிராத், அங்கே நிப்பாட்டிக்கலாம், சரியா? அர்த்தத்தை கவனித்து நிப்பாட்டிக்கலாம். வஜவாசன் அல சிராத், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை எங்களை நீ கடக்கச் செய்வாயாக. ஜவாஸ் அப்படின்னு சொன்னால் கடந்து போகிறது, வேகமாக என்ன செய்கிறது, நகன்று போகிறது, சரிங்களா? வனசீபம் மினல் ஜன்னஹ், ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு நீ சொர்க்கத்தை தந்து விடுவாயாக. எங்களுக்கு எதை தந்துடுவாயாக? சொர்க்கத்தினுடைய பாக்கியத்தை நீ தந்து விடுவாயாக. வல் ஃபௌஸ பில் ஜன்னஹ், இன்னும் சொர்க்கத்தினுடைய அனைத்து விதமான நலவுகளையும் எங்களுக்கு நீ தருவாயாக, சரிங்களா? வனஜாத்தம் மினன்னார், இன்னும் நரகத்திலிருந்து எங்களுக்கு விடுதலையை தந்து விடுவாயாக. பராஆ அப்படின்னாலும் சரி, நஜாத் அப்படின்னு சொன்னாலும் சரி, விடுதலை தான், சரிங்களா? வ நஜாத்தம் மினன்னார், நரகத்திலிருந்து எங்களுக்கு நீ விடுதலையை தந்து விடுவாயாக. வல் அஃபுவ இந்தல் ஹிசாப், உன்னுடைய கேள்வி கணக்கில் எங்களுக்கு நீ மன்னிப்பை வழங்குவாயாக. வல் அஃபுவ மன்னிப்பை வழங்குவாயாக. எந்த நேரத்தில் நீ எங்களை மன்னிக்கணும்? இந்தல் ஹிசாப், கேள்வி கணக்குகள் கேட்கப்படும் அந்த நேரத்தில் எங்களை நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம ஹசின் ஆகிபத்தனா, அல்லாஹும்ம எங்கள் இறைவா, அஹசின் நீ அழகாக்கிவிடு, ஆகிபத்தனா எங்களுடைய முடிவை, ஃபில் உமூரி குல்லிஹா எங்கள் அனைத்து காரியங்களின் முடிவை, ஃபில் உமூரி குல்லிஹா, உமூர் அப்படின்னு சொன்னால் காரியங்கள், குல்லிஹானா அனைத்தும், எங்களுடைய அனைத்து காரியங்களின் முடிவை நீ நல்முடிவாக ஆக்கிவிடு. நாங்கள் எது தொடங்கினாலும் அதில் எங்களுக்கு முடியும் போது அதனுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்கணும். அது திருமணமாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், படிப்பு சார்ந்ததாக இருக்கலாம், எது வேணுமானாலும் இருக்கலாம், சரிங்களா? வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா, இன்னும் உலகத்தின் இழிவிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு. வ அஜிர்னா எங்களை பாதுகாத்து விடு, மின் ஹிஸி துன்யா உலகத்தினுடைய இழிவிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு. வ அஸாபில் ஆஹிரா மறுமை நாளின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு.
தவஃபனா முஸ்லிமீன். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய காலங்களில், வாழ்ந்து முடியக்கூடிய காலங்களில் முஸ்லிம்களாக எங்களை நீ மரணிக்கச் செய். தவஃபனா எங்களை மரணிக்கச் செய், முஸ்லிமீன் முஸ்லிம்களாக நீ எங்களை மரணிக்கச் செய். வ அல்ஹிக்னா இன்னும் எங்களை நீ சேர்த்து விடு, இணைத்து விடு, பிஸ்ஸாலிஹீன் நல்லோர்களுடைய கூட்டத்தில் எங்களை நீ இணைத்து விடு. யா அல்லாஹ், நாங்கள் உலகத்தில் மரணிக்கக்கூடிய சமயத்தில் முஸ்லீம்களாக மரணிக்கணும். நாளை மறுமையில் எழுப்பப்படும் போது சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் நாங்கள் எழுப்பப்பட வேண்டும். வஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஸலவாத்து ஓதி துவா முடிக்கணும். எப்படி நிப்பாட்டணும்னு ஒரு வாட்டி பாருங்கள். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اكتب لكل واحد منا براءة من النار وأمانا من العذاب وخلاصا من الحساب وجوازا على الصراط ونصيبا من الجنة والفوز بالجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. நான் வந்து இங்கே ஆரம்பிக்கும் போது நான் சலவாத்தோடய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் தொழுகையிலையோ அல்லது தொழுகை அல்லாத நேரங்கள்லையோ துவா கேட்கணும் அப்படின்னு சொன்னால் சலவாத்தில் ஆரம்பிக்கக்கூடாது. முதல்ல ஹம்தில் ஆரம்பிக்கணும். முடிக்கும்போது முதல்ல ஹம்து, முதல்ல சலவாத்து சொல்லி ரெண்டாவது ஹம்தோடு என்ன செய்யணும், முடிக்கணும். அப்போ ஏதாவது ஒரு ஹம்து, நிறைய ஹம்து இருக்குது, அதில் அதிகமாக எல்லோரும் துவாவில் ஓதக்கூடிய ஹம்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாசி நிஅமஹு வயுகாஃபியு மஸீதஹ வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். இதான் அதிகமாக எல்லோரும் ஓதுறது. இதே நீங்கள் ஓதிக்கலாம். அது இல்லைன்னு சொன்னால் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் அது ஓதிக்கலாம். எதுவுமே தெரியலை அப்படின்னா வெறுமனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு என்ன செய்யலாம், நீங்கள் ஓதிக்கொள்ளலாம்.
இப்போ இது கீழே வந்து பொருள் கொடுத்துருக்குறாங்க. கீழேயே தமிழ்லேயே அந்த துவாவை கொடுத்துருக்குறாங்க. மேலே அரபியில் இருந்ததை அப்படியே அந்த அரபியை தமிழில் எடுத்து எழுதி அதுக்கு பின்னாடி இங்கே பொருளும் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. நான் வார்த்தைக்கு வார்த்தை உங்களுக்கு பொருள் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிடிஎஃப்பில் இதனுடைய அர்த்தத்தையும் பார்த்து என்ன செய்து கொள்ளுங்க, நோட்டில் நீங்கள் எழுதி வைத்து கொள்ளலாம். இப்போ அசர் தொழுகையினுடைய துவா பாருங்க. اللهم صل على سيد الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا وعصنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك سلامة في الدين والدنيا وعافية في الجسد وزيادة في العلم والهدى وبركة في الرزق وصحة في العقل وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت. يا سامع كل صوت هون علينا سكرات الموت. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين. திரும்ப ஒரு வாட்டி பாருங்க. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك سلامة في الدين والدنيا وعافية في الجسد وزيادة في العلم والهدى وبركة في الرزق وصحة في العقل وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت. يا سامع كل صوت هون علينا سكرات الموت. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
அல்லாஹும்ம எங்கள் இறைவா, ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத் சொல்வாயாக. வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் இன்னும் எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ சொல்வாயாக. வபாரிக் வசல்லிம் இன்னும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் மீதும் பரக்கத்து பொழிந்து அவர்களுக்கு நீ சலாம் என்னும் ஈடேற்றத்தை சொல்வாயாக. அல்லாஹும்ம எங்கள் இறைவா, இன்னா நிச்சயமாக நாங்கள், நஸ்அலுக்க உன்னிடத்தில் கேட்கின்றோம், சலாமத்தன் நிம்மதியை கேட்கின்றோம், ஃபித்தீனி வத்துன்யா எங்கள் மார்க்க விஷயத்திலும் எங்களுடைய உலக விஷயத்திலும் உன்னிடத்திலே நாங்கள் நிம்மதியை கேட்கின்றோம். எங்களுக்கு எல்லா விதத்திலும் நீ நிம்மதியை வழங்குவாயாக. வஆஃபியத்தன் ஃபில் ஜசதி இன்னும் எங்களுடைய உடலில் நாங்கள் ஆரோக்கியத்தை கேட்கின்றோம். வஆஃபியத்தன் ஆரோக்கியத்தை கேட்கின்றோம், ஃபில் ஜசதி எங்களுடைய உடலில் ஆரோக்கியத்தை நாங்கள் கேட்கின்றோம். வ ஜியாதத்தன் இன்னும் அதிகப்படுத்தும்படி கேட்கின்றோம், ஃபில் இல்மி எங்களுடைய கல்வியை, வல் ஹுதா இன்னும் எங்களுடைய நேர்வழியை அதிகப்படுத்தும்படி நாங்கள் உன்னிடத்தில் கேட்கின்றோம். எவ்வளோ அற்புதமான வாசகங்கள் பார்த்தீங்களா? இதெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இதை விட அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியோ சந்தோஷமோ எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? அடுத்து பாருங்கள், ஓ பரக்கத்தன் ஃபிர் ரிசுக்கி இன்னும் எங்களுடைய உணவிலே நாங்கள் பரக்கத்தை தேடுகின்றோம். ஓ பரக்கத்தன் ஃபிர் ரிசுக்கி எங்களுடைய உணவிலே நாங்கள் உன்னிடத்தில் பரக்கத்தை கேட்கின்றோம். வ சிஹத்தன் ஃபில் அக்லி எங்களுடைய சிந்தனையில் நாங்கள் நல்லதை கேட்கின்றோம். சிஹத் அப்படின்னு சொன்னால் சரிப்படுத்துவது, நல்ல சிந்தனைகளை நாங்கள் உன்னிடத்திலே கேட்கின்றோம். வ தௌபத்தன் கபுலல் மவுத் மரணத்திற்கு முன்னால் உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்கின்றோம். வ தௌபத்தன் கபுலல் மவுத் மரணத்திற்கு முன்னால் உன்னிடத்தில் நாங்கள் மன்னிப்பை கேட்கின்றோம். வராஹத்தன் ஐந்தல் மவுத் மரணிக்கும் நேரத்தில் நிம்மதியை கேட்கின்றோம். ராஹத் அப்படின்னு சொன்னால் மலக்குல் மௌத்தை கண்டு ரொம்ப பயப்படுற மாதிரியான ஒரு மௌத்து, அல்லது அகால மரணமான ஒரு மௌத்து, அல்லது கிடையிலேயே கிடந்து மௌத்தா போகிறது, திடீர் மௌத்துகள் ஏற்படுவது, விபத்துகள் மூலமாக ஏற்படாமல் ராகத்தான முறையில் ஒது செய்துவிட்டு உறங்குகின்றேன், உறக்கத்தில் என்னுடைய ரூஹு பிரிய வேண்டும், அப்படி ஒரு ராகத்தை நான் உன்கிட்ட கேட்குறேன் அல்லாஹ். வமக்ஃபிரத்தம் பஅதல் மௌத் மௌத்துக்கு பின்னால் உன்னுடைய மன்னிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். யா சாமிஆ குல்லி சௌத்தின் ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத். யா சாமிஆ கேட்கக்கூடியவனே, குல்ல சௌத்தின் அனைத்து சத்தத்தையும் கேட்கக்கூடியவனே, ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத்து ஹப்பின் அப்படின்னு சொன்னால் ஹப்பினுக்கு நல்ல ஒரு அர்த்தம் சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்கிறது? ஒரு நிமிஷம் இருங்க. ஹப்பின் அப்படின்னு சொன்னால் இலகுவாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? வஹப்பின் அலைனா சக்கராத்தில் மௌத், எங்களுக்கு அந்த மௌத்தினுடைய தருணத்தை நீ இலகுவாக்கி விடு. அந்த மௌத்தினுடைய தருணத்தை நீ இலகுவாக்கி விடு. சக்கராத்துன்னு சொன்னால் அந்த சக்கராத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மௌத்து கிட்டத்தட்ட மௌத்து வந்து நெருங்கிட்டு அவங்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அதான் சரியா? ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின் எங்களுடைய இதயங்களை மாற்றிவிட வேண்டாம். மேலும் உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை அளிப்பாயாக, வழங்குவாயாக. எங்கே இருக்கு? ரப்பனா எங்கள் இறைவா, லா துஸிஅ நீ பிரட்டி விடாதே, குலூபனா எங்களுடைய இதயங்களை, பஅத பிறகு, இது ஹதைத்தனா எங்களுக்கு நீ நேர்வழி காட்டிய பிறகு எங்களுடைய இதயங்களை திருப்பி விடாதே. ஒரு தவறில் இருந்து ஒரு தப்புல இருந்து நான் திருந்திட்டேன்னு சொன்னால் நான் திருந்தினவனாகவே இருக்கணும். திருந்தினதுக்கு பின்னாடி என்னுடைய இதயத்தை திரும்பவும் நீ புரட்டி திரும்பவும் என்னை ஒரு தவறின் பக்கம் நீ ஆழ்த்தி விடாதே. வஹபுலனா மில்லதுன்க ரஹ்மா, உன்னிடத்திலிருந்து ரஹ்மத்தை எங்களுக்கு நீ வழங்கிவிடு. இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளியாக இருக்கின்றாய், நீயே மிக பெரும் அன்பாளனாக இருக்கின்றாய், நீயே எல்லாவற்றுக்கும் போதுமானவனாக இருக்கின்றாய். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சைதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பி அஜ்மாயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரியா? இந்த ரெண்டு துவாவையும் மனப்பாடம் பண்ணுங்க. இதோடு சேர்ந்து அந்த சுபுஹ் தொழுகையினுடைய துவாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனனம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.